அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் தோல் நோய்களுக்கான ஒரு மூலிகையை பற்றி பார்க்கலாம். இந்த தோலில் வரக்கூடிய சொறி, சிரங்கு, படை, அரிப்பு போன்ற அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும் ஒரு அருமருந்தான ஒரு மூலிகை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சீமை அகத்தி என்று சொல்லக்கூடிய அல்லது வண்டுக்கொல்லி என்று சொல்லக்கூடிய இந்த செடி. இந்த செடியில் வரக்கூடிய இந்த இலைகளை பறித்து சொறி, சிரங்கு அல்லது கரும்படைகள் அல்லது படர்தாமரை போன்ற நோய்கள் இருக்குமானால் இந்த இலைகளை பறித்து நன்றாக இப்படி கசக்கி சருமத்தில் எங்கு அரிப்பு அல்லது படைகள் இருக்கிறதோ அந்த இடத்துல நன்றாக தேய்க்க வேண்டும். இந்த இந்த பசைப்படும்படியாக கசக்கி அங்கே தேய்க்கும்போது அந்த சருமத்தில் ஏற்படக்கூடிய அந்த அரிப்பு, சொறி, சிரங்கு, படைகள் எல்லாம் அகன்றுவிடும். அதாவது நம்மை விட்டு ஒழிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த சீமை அகத்தி. இந்த சீமை அகத்தி ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகை. ஆகையினால நீங்கள் இந்த சீமை அகத்தியை பயன்படுத்தி உங்களுடைய தோல் நோய்களை குணமாக்கி கொள்வதற்கு இது ஒரு எளிய மருந்தாகும். இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள். மேலும் இந்த இலையை கொண்டு நாம் நிறைய மருந்துகள் செய்கிறோம். தோல் நோய்களுக்கான வெண்படை போன்ற நோய்களுக்கு மருந்துகள் செய்கிறோம். தேவைப்படுவோர் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.